LIFE Tamil செய்திகள். சரிகமப நிகழ்ச்சியில் இலங்கையைச் சேர்ந்த போட்டியாளர் சபேசன் ரோஜா பாடலை பாடி அங்கிருந்தவர்களை அதிர வைத்திருந்தார். இலங்கையில் இவ்வாறு தென்றல் குரல், இனிமையான தேன்குரல் படைத்த பாடகர்கள் இருக்கின்றார்கள் என்பதை அவர் நிரூபித்திருந்தார். அந்த வகையில் ஈழத்து மக்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் பெருமை சேர்த்தார். Tamil பேசும் உள்ளங்கள் அனைத்தும் அவரை வாழ்த்தி நிற்கின்றன. அதே போன்று அவருக்கு ஈடாக அறிவழகன் அடி கருப்பு நிறத்தழகி என்ற பாடலை பாடியிருந்தார். போட்டி மிகவும் இறுக்கமாக சென்று கொண்டிருந்தது. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் தங்கள் திறமைகளை நிரூபித்துக் கொண்டிருந்தனர். மேடை அலங்கிதமாக இருந்தது. கேட்பவர்களும் எழுந்து நின்று டான்ஸ் ஆடி மகிழ்ந்தார்கள். பாடலை பாடும் பொழுது மெய்மறந்து அவர்கள் பாடியதால் நடுவர்களும் கண்கலங்கி அசந்து போய் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நிஜமாக படத்தில் பாடலுக்கு குரல் கொடுத்த பாடகரின் பாடலைப் போல் யதார்த்தமாக இருப்பதாகவும் சபேசனின் உள்ளார்ந்த உணர்வுகள் அதில் பங்கு கொண்டிருப்பதாகவும் கூறியிருந்தார்கள். அதனால் மேடை சந்தோஷப்பட்டது. இவர்களின் திறமைகள் பறைசாற்றப்பட்டன. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காத திறமையால் ரெண்டுவரும் வெற்றியாளர்களாக தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆகவே தொடர்ந்தும் இது போன்ற தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு LIFE Tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.